செடி ஆசை ஆசையாக வளர்த்து சளி இதுக பிடிச்சா குழந்தைகளுக்கு எதுக்காவது ஆகுமேன்னு சொல்லிட்டு இப்படி வளர்த்தா இங்கே பார்த்தீங்களா உடச்சி உடச்சி போட்டிருக்கானுங்க. எவன் தான் இது முளைப்பா உடைப்பானுங்களோ தெரியலை. எப்படி உடச்சி போட்டிருக்கானுங்க பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ அழகாக தழுத்து வந்திருக்கு. ஏன் இப்படி உடைக்க? இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று கீழே வேற கிடக்கு. ரெண்டு கொப்பு மூணு கொப்பு போயிட்டு. இங்கே டவுனில் செடி வளர்த்தா பக்கத்து வீட்டில் எவனாவது பிடுங்கி போட்டு போயிடுறான். அங்கே கிராமத்தில் செடியை வளர்த்தா ஆடு மாடு தின்றுட்டு போயிடுது. வேலியை போட்டும் காக்கிறதும் வேலையாகவே இருந்தால் நம்மளுக்கெல்லாம் மற்ற வேலை இல்லையா என்ன? ஆ பொடுதலை நல்லா நிறையா தழுத்து வந்திருக்கு. இதுதான் விதை போல். இதுக்கு அழகாக தழுத்து பூத்து இந்த மாதிரி ஏதோ ஒரு பீக்கங்காய் மாதிரி அழகாக வந்திருக்கு. பார்ப்போம், வைப்போம். நம்மளும் எந்த அளவுக்கு வைக்கணுமோ வைப்போம். வர்ற மட்டும் வரட்டும். நானும் வீடியோ இவ்வளோ நாள் போட முடியலை. ஒரு பக்கம் ஃபோன் உடஞ்சி, ஒரு பக்கம் மைக் உடஞ்சின்னு எல்லாம் உடஞ்சி போச்சு. அதனால் மனசும் விட்டு போச்சு. இன்னியாவது ஒழுங்காக போடுவோம் வீடியோ. இந்த மாதிரி பூச்சி இந்த பக்கம் ஒரு பக்கம் கடித்து எல்லாத்துக்கும் மருந்தடிக்கணும். நிறைய வேலை இருக்குது. அந்த வேலையை பார்ப்போம். இன்னி கண்டினியூ பண்ணுவோம்.